தேர்தல் பரப்புரையை தொடங்குகிறார். ஆயிரம் ஆண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் எழுச்சிக்காக தமிழர் நிலத்தில் தனித்து நின்று களமாடி வருகிற அண்ணன் சீமானின் அன்பை பெற்ற நமது மண்ணின் மகன் கல்வியாளர் அண்ணன் ஹுமாயூன் இன்னும் சற்று நேரத்தில்
அன்பான தாய் தமிழ் உறவுகளே, இன்னும் சற்று நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளரும் மதிப்பிற்குரிய கல்வியாளருமான அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள்
நகர பொறுப்பாளர் நாசரத்தன் வண்டி ஆட்டோ முன்னாடி போவோம், அதை பின்தொடர்ந்து இருசக்கர வாகனம் போங்க. போங்க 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 போங்க, முன்னாடி போங்க தம்பி, போங்க
ஆ அப்படியே உட்காந்துக்க.
போங்க போங்க
இதுக்கு மேலே எங்க நான் நின்றது? ஓகேவா?
போலாம் போங்க. பிரச்சாரம் பேரணி துவங்குது. எப்பா ஆட்டோக்காரன் ஐடி விங் வண்டியை தொந்தரவு பண்ணாதீங்க, அவங்க அவங்க எடுப்பாங்க.
அண்ணா நிறுத்த சொல்லணா, இடையில வந்து பூந்துட போறாங்க.
வேட்பாளர் வண்டியோட அந்த வண்டி வந்துடும். இருசக்கர வாகனம் முன்னாடி போயிருங்க. போட்டோ போட்டோ, மெதுவா மெதுவா போங்கண்ணே.
அண்ணா அண்ணா பின்னாடி வந்துருண்ணா.
நாசரத்தண்ணே மெதுவா போங்க.
அண்ணா பின்னாடி போக சொல்லணா, இது மட்டும் பேக்கில் வர
அன்பான
தாய் தமிழ் சொந்தங்களே, அன்னை தமிழ் மண்ணின் மீட்சிக்காக நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் நமது மண்ணின் மகன் கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இதோ உங்களிடையே இருகரம் கூப்பி அன்னை தமிழ் சமூகத்தின் வெற்றிக்காக களத்தில் நின்று போராடி வருகிறார். அண்ணன் சீமானுடைய வெற்றி வேட்பாளர் இதோ உங்கள் இல்லம் தேடி வருகிறார்.
அண்ணா உங்களை போக சொல்லிடுங்கண்ணா.
வீழ்ந்து தாழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் எழுச்சிக்காக போராடி வருகிறார். அண்ணன் சீமானின் கரத்தை பலப்படுத்திட நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இதோ உங்கள் இல்லம்
சோழ சேனை வருகிறது பார், அலறுது பார், அலறுது பார், ஆரிய திராவிட அலறுது பார், ஆரிய திராவிட திருட்டு கூட்டம் அலறுது பார், அலறுது பார்.
இதெல்லாம் உனக்கு அனுபவம். நீ எப்படி நடத்தணுன்றது நீ உனக்கு தெரிஞ்சுக்க. இப்படிலாம் சொதப்பக்கூடாது, தவா நடத்தணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடி. நீ நடத்தும் போது அச்சான் பாடுறா, ஒட்டினா பாடுறா, வலி வகுப்பு அப்படின்னு இருக்கணும்.
ம் சொதப்புறாங்க.
நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் வருகிறார். வியாபாரிகளுடைய குரலாக தஞ்சை நாடாளுமன்றத்திலே நாம் தமிழரின் குரலாக ஒலித்திட, இழந்த உரிமைகளை மீட்டிட, கார்ப்பரேட்டுகளிடம் செல்கிற வியாபாரத்தை காத்திட வெற்றி வேட்பாளர் நமது அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். எதிர்வரும் இருபது இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே தஞ்சை பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் களம் காணும் சீமானின் அன்பு தம்பி அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். வீழ்ந்து தாழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் உரிமை குரலாக, தஞ்சையின் குரலாக டெல்லி சாணக்கியபுரியில் ஒலித்திட நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அன்பு அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். வீழ்ந்து தாழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் எழுச்சிக்காக களத்தில் தனித்து நின்று போராடி வருகிற அண்ணன் சீமானின் அன்பு தம்பி கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் ஆதரிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்கள் வெற்றி வேட்பாளர் நமது மண்ணின் மகன் முகமது ஹுமாயூன் கபீர் அவர்கள். நீங்கள் ஆதரிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்கள் வெற்றி வேட்பாளர் நமது மண்ணின் மகன் கல்வியாளர் ஹுமாயூன் கபீர்
யூடியூப் சேனல் வச்சுக்கிறானாடா?
அண்ணா பெரிய சேனல் இல்லை, சின்ன சேனல்.
அவர்கள். மறந்துடாதீங்க அக்கா, மறந்துடாதீங்க அம்மா, மறந்துடாதீங்க.
வச்சிருக்கானா?
நீங்க ஆதரிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. நீங்கள் ஆதரிக்க வேண்டிய வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள். அக்கா, தள்ளுவண்டிக்கார அக்கா, மறந்துடாதீங்க. ஐம்பது வருஷம் நம்மளை இங்கேயே நிறுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிக்கும் ஓட்டை போட்டு தெருவுல தான் நிக்கிறோம். இந்த ரெண்டு கட்சிக்கிட்ட இருந்து நாட்டை காக்கணும்னா வர்றாரு பாருங்க ஐயனார் மாதிரி.
அறுபது ஆண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தை தூக்கி நிறுத்த நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அம்மா, நம்மளோட இந்த நிலையெல்லாம் மாறணும்னா இந்த முறை நாம மாறணும். கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக naam tamilar katchi தனித்து போட்டியிடுது. மக்களாகிய உங்களை நம்பிதான் இந்த முறை நீங்கள் மாற்றத்தை கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதோ வந்து கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தஞ்சை தொகுதி வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
அண்ணா, டீ கடை வச்சிருக்க ஜிஎஸ்டி வரியை போட்டு நம்மளை கொன்னுட்டாரு மோடி. கொன்னு கொன்னு நம்ம நாட்டை நாசப்படுத்திட்டாரு மோடி. மோடியை வீழ்த்த ஒரு வீழ்த்த போற ஒரே ஆளு சீமான் தான். இந்த திமுக அதிமுக ஏமாத்துவாங்க, ஏமாறாதீங்க. உங்க வேட்பாளர் வர்றாரு பாரு, சிங்கம் மாதிரி வர்றாரு பாரு, தனிச்சு வர்றாரு பாரு, ஹுமாயூன் கபீர்.
அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறார்.
எல்லாம் குத்து குத்தியில குத்து எல்லாத்துலயும் குத்து.
ஆனா நீ செஞ்சு எனக்காக நீ வளைக்க முடியாத எல்லாம் அவங்க
அடுத்ததாக தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் தஞ்சை கீழவாசல் பகுதியிலே அமைந்திருக்கிற நமது பெருந்தமிழர் நமது பாட்டன் காமராசர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார். இருசக்கர வாகனம் அப்படியே நில்லுங்க. இருசக்கர வாகன பேரணி அங்கே நில்லுங்க.
உன்னை மேலே வச்சுக்கோ. வந்து ஏறணும்ல.
நமது அண்ணன் காமராசர் சிலைக்கு மாலை.